எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாய் பக்தர்களுக்கான ஒரு வீடியோ இது. வந்து இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சாயை வந்து நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க, சாய் பக்தராக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான இந்த வீடியோ. சாய் பக்தர்களுக்கு சாய் வந்து எப்படியெல்லாம் வந்து இருக்கிறத வந்து உணர்த்துவார், அவர் வந்து உங்ககிட்ட இருக்கிறாரு அப்படின்றத பற்றி எப்படி உணர்த்துவாருன்ற பதிவு தான் இது. சாய்பாபா பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து கருணை காட்டுவார். ரொம்ப பிடிக்கும் அவருக்கு வாயில்லா ஜீவன்கள். அவர் கூடவே சுற்றி சுற்றி இருக்கும். எப்போது பார்த்தாலும் அவரை சுற்றி வாயில்லா ஜீவன்கள் இருக்கும். அவர் அவர் வந்து அந்த ஜீவன்களுக்கு உணவு அளிப்பார். சாய் வந்து எப்படியெல்லாம் வருவார்னா, பசு, நாய், அப்புறம் வந்து பூனை, காகம், இந்த மாதிரி வந்து மயிலாக இருக்கலாம், அணிலாக இருக்கலாம், அணில், ஆடு, மயில், ஏன் பல்லி கூட இருக்கலாம். அவருக்கு வந்து எல்லா உயிரினங்கள் மேலேயும் பற்று அதிகம். ஆடு, இந்த மாதிரி எல்லா உயிரினங்களையும் அவர் சுற்றி சுற்றி வரும். அவர் அதுக்கு அதுங்களுக்கு உணவளிப்பார். பல்லிக்கு முதற்கொண்டு அவர் வந்து கருணை காட்டியிருக்கார். பல்லி ரெண்டு பல்லிகள் கதை கூட இருக்குது. சாய்ராம் நிஜமாக நடந்த கதை. அது இனிமே வரும் வீடியோவில் வேணும்னா, சாய்ராமோட மகிமைகள் வேணும்னா நான் வீடியோ போடுறேன். சாயோட பெருமைகள் நிறைய இருக்குது. அவர் ஒன்று நிகழ்த்திய அற்புதங்கள் அதிகமாக இருக்குது. அதில் வேணால் அந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் வேணும்னா. இப்போ வந்து சாய் வந்து இருப்பதற்கான அறிகுறிகளை மட்டும் பார்ப்பேன். இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து எது வேணால் இருக்கலாம். எந்த உயிரினமாவது இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு புதுசாக வருது, உங்கள் வீடை தேடி வருது, இல்லை வீட்டுக்குள்ளேயே வருதுன்னா அதுக்கு அதை நீங்கள் விரட்டாமல் அதற்கு உணவளியுங்கள். அது சாப்பிட்டுட்டு போயிடும். இல்லையா அதுக்கு வேற ஜீவனாக இருக்குது, இப்போ பல்லி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால நீங்கள் பாட்டுக்கு விரட்டாமல் விட்டுட்டாலே அது பாட்டுக்கு வந்துட்டு போயிடும். ஏன் சொல்கிறேன்னா, சாயப்பா வந்து எந்த ரூபத்தில் வருவாங்க, இதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த கதையும் வந்து சாய் அற்புதங்கள் நடந்திருக்கு. அந்த கதையும் நான் வந்து உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இனிமேல் சாய் கதை ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் போடலாம் போடலான் இருக்கேன். நீங்கள் வேணும்னு கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா, உங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு நிறைய லைக் கொடுங்க. அப்போ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் அந்த சாய் மகிமைகளை வந்து. நீங்கள் சாயை கும்பிட போகிறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட சாய் வந்துட்டார், உங்களுக்குள்ளே வர்றாரு அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து சிலையோ இல்லை உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ உங்களை தேடி வரும், கண்டிப்பாக வரும். யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்களுக்கு வந்து அது வரும். அவர் வந்துட்டார் அப்படின்றதுக்கு அடையாளமாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோவோ ஒரு சிலையோ வந்து யாரோ வந்து கொடுப்பாங்க. சீரடியில் இருந்தோ இல்லை எங்கே இருந்தோ இந்த மாதிரி சாய்பாபா பிரசாதம் தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ உறவினர்களோ யாரோ கொடுப்பாங்க. அது மூலமாக சாய் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். இது ஒரு அறிகுறி, சாய் உங்கள் வீட்டில் வந்துட்டார் அப்படின்றதுக்கு. அடுத்த அறிகுறி என்னென்னா, இப்போ நீங்கள் சாயை முழுவதுமாக நம்பி பூஜை பண் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து சாயை வந்து ஃபோட்டோ வச்சுட்டு நான் சாயை வந்து முழுசாக நம்பி நான் கும்பிட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் கும்பிடும்போது உங்களுக்கு வந்து சாய் எப்படி இருக்கேன்னு காட்டுவார்னா, நீங்கள் இப்போ ப பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கலாம், இல்லை எங்கேயாவது போயிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு லாரி பின்னாடி அந்த சாய் ஃபோட்டோ இருக்கும், இல்லை ஒரு கார் பின்னாடி இருக்கும், இல்லை நீங்கள் போகிற கடைகளில் இருக்கும், இல்லை நீங்கள் போகிற பஸ்ஸில் கூட டிரைவர் கூட ஒட்டி வச்சுருப்பாரு. இந்த மாதிரி நீங்கள் எங்கே பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு அடையாளமாக எல்லா இடத்துலையும் வந்து சாய் முகம் வந்து உங்களுக்கு தெரியும். நல்லா பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து சாய் வந்து நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டுவார். சில நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாயை வந்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பூனை வந்து உங்கள் வீட்டை வந்து சுற்றி சுற்றி வரும். கண்டிப்பாக வரும். நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பூனை வந்து வரும் நீங்கள் கும்பிடும்போது. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா சாய் வந்து உங்கள் கூடவே வந்து இருக்கார், உங்களுக்கு துணையாக இருக்கார் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் சில நேரம் ஏதாவது சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து சாயோட ஆசீர்வாதம் இருக்குன்றதுக்கு ஒரு மணி ஓசையோ இல்லை சாய் பாபாவோடைய பாடல்களோ ரிங்டோனோ இல்லை வந்து உங்கள் வீட்லேயே வந்து ஏதாவது ஒரு ஒரு பாட்டு, சாய்பாபா பாட்டு இல்லை ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து ஒரு அறிகுறியாக தெரியும். அது வந்து சாய்பாபா இருப்பதற்கான அறிகுறி. சாய்பாபாவுக்கு விளக்கேற்றி வச்சுருக்கீங்க, நல்ல பிரகாசமாக சாய்பாபாவுக்கு விளக்கேற்றி வச்சுருக்குது, நல்லா எரியும். அதே மாதிரி நீங்கள் வந்து சாய்பாபா கிட்ட ஏதாவது வேண்டிட்டு நீங்கள் சாய்பாபா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது சாய்பாபா ஃபோட்டோலேருந்து பூ வந்து விழும், கண்டிப்பாக விழும். அது வந்து நீங்கள் பார்க்கலாம், எப்போவோ வச்சுருப்பீங்க, டக்குன்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது வந்து விழுகும். அப்போ வந்து சாய்பாபாவுடைய கருணை நம்மளுக்கு வந்துட்டு அவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் எப்படி வந்து சாய்பாபா வந்து நம்மளுக்கு வருவார்னா கனவுல வருவார். கனவு மூலியமாக வந்து சாய்பாபா வந்து உங்களுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, இல்லை நீ உங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்குது, இல்லை உங்களுக்கு நல்லது ஒரு இதுக்கு சொல்கிறதுக்காக சாய்பாபா உங்களுக்கு கனவுல வந்து வருவார். சில நேரங்களில் நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுருப்பீங்க, அது நடக்குமா நடக்காதான்னு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து சாய்பாபா எப்படி வந்து உங்களுக்கு பதில் சொல்வார்னா, இப்போ ஒரு ஃபோனை பார்க்குறீங்க, ஃபோனை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சாய்ராம் பற்றிய ஒரு செய்திகள் வரும், அந்த ஃபோட்டோ வரும். அதில் வந்து எழுதியிருப்பாங்க சில வ வசனங்கள் வந்து. அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாப்புல, உனக்கு நான் இருக்கிறேன், இத்தனை நாளில் உங்களுக்கு காரியத்தை முடிச்சு கொடுப்பேன், நீ பயப்படாத, உனக்கு இத்தனை நாளில் முடியும் சாயப்பா, நான் இருக்கேன், கவலைப்படாத அப்படின்னு ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ ஒரு லெட்டர்ஸ் போட்ட அந்த இதுவோ க்ரீட்டிங்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி பட்டுக்கிட்டு இருக்கும் பட்சத்தில் இல்லை எதில் வேணாலும் வரலாம், டிவியில் வரலாம், ஃபோனில் வரலாம், இல்லை பேப்பரில் வரலாம், எதுலைனாலும் உங்களுக்கு ஆறுதலாக அந்த வார்த்தையை சொல்லிட்டு சாய்பாபா வருவார். அப்படி வந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து அவரோட ஆசீர்வாதம் இருக்குது, அவர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவார். நீங்கள் சாய்பாபாவை முழுசாக நம்பிட்டீங்க அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சாய்பாபாவை முழு உருவத்தை நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் வந்து தியானம் பண்ணும்போது கண்ணை மூடி நீங்கள் கொண்டு அவரை ஒரு கோயிலுக்கே போகிறீங்க, சாய்பாபா கோயிலில் போயிட்டு நீங்கள் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணி பாருங்கள். அப்படியே அவரோட உருவம் வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே மனக்கண்ணில் தெரியும் நம்மளுக்கு. அப்போ சாய்பாபா நம்ம கூடயே இருக்கார், நம்மளுக்கு நம்ம கூடவே இருக்கார் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் தான் அது. இந்த அறிகுறியெல்லாம் என் வீட்டில் எனக்கு நடந்துச்சு. நான் சாய்பாபா வந்து கும்பிட்டப்போ எனக்கு வந்து எங்கே பார்த்தாலும் இந்த ஃபோட்டோ, லாரி, இதில் பஸ்ஸுலலாம் நான் பார்த்துருக்கேன். முதல் முதல்ல நான் சாயப்பா கும்பிட்டப்போ. அடுத்து வந்து இந்த கோயிலில் வந்து அவரை பார்த்து ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக இருந்தார் சாய் வந்து. ஆனால் நான் கும்பிட்டு கண்ணை மூடி பார்க்கும்போது அந்த அந்த வெளிச்சத்தில் எப்படின்னா கிரீடம் வச்சு இருக்க மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாரு. உண்மையாகவே அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் சாதாரணமாக உட்காந்துருக்காரு, ஆனால் வந்து எனக்கு காட்சி கொடுத்தது கிரீடம் வச்சு. எவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையாகவே நான் இது வந்து இந்த வீடியோக்காக சொல்ல, இது எனக்கு வந்து பர்சனலாக வந்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சாயை கும்பிட்ட பிறகு நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று செய்யக்கூடாத தவறு என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு வந்து யாராவது பசின்னு உணவு கேட்டால் கண்டிப்பாக கொடுங்க. சாப்பாடு கொடுக்காம விரட்டாதீங்க. சாய்ராம் வந்து அந்த ரூபத்தில் கூட வந்து உங்ககிட்ட சாப்பாடு கேட்பாரு. அதனால தயவு செய்து அந்த மாதிரி தப்பாக மட்டும் பண்ணிடாதீங்க. இன்னொன்று வந்து விலங்குகளை வந்து வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து உணவுக்கு நின்றுச்சுன்னா விரட்டாதீங்க, அடிக்காதீங்க. அதுக்கு வந்து ஏதாவது ஒரு உணவு வச்சு போக விட்டுருங்க. இது ரெண்டு தப்பையும் செய்கிறாங்க. ஏன்னா சாய்ராம் மனித ரூபத்துலேயும் விலங்குகள் ரூபத்துலேயும் கண்டிப்பாக வருவார் உங்கள் வீட்டுக்கு. நீங்கள் கண்டிப்பாக சாய்பாபா பார்க்கணுன்னு நினச்சி ஆத்மாத்மா கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போவீங்க. கண்டிப்பாக உங்களை அவர் கூப்பிட்டுருவார் நிச்சயமாக. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சாய்பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க. இது நான் பர்சனலாக நானாக வந்து சாய்பாபாட்ட வேண்டி நான் பண்ண ப பிரார்த்தனை எனக்கு கண்டிப்பாக பளிச்சிருக்கு. இந்த பிரார்த்தனையை நான் உங்ககிட்ட சொல் சொல்கிறேன். இது எனக்கு பளிச்சிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக இது வந்து பலிக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ என் எனக்கு வேண்டுறதை விட நான் மற்றவங்களுக்கு அதிகமாக வேண்டியிருக்கேன்.
ஏன்னா எனக்கு ரொம்ப வேண்டுறத விட என் மற்றவங்களுக்கு தான் நான் அதிகமாக வேண்டுவேன். அப்படி வேண்டும் பட்சத்தில் உடனே சாய்பாபா தீர்த்து வைப்பார். இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும், உங்களுக்கு வேண்டுனாலும் சரி, இல்லை அடுத்தவங்களுக்கு வேண்டுனாலும் சரி, உங்களுக்கு பிரியப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணும், அவங்க வந்து இப்போது அடுத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அண்ணனோ தம்பியோ அக்காவோ யாரோ, இல்லை உங்களுக்கே ஒரு கஷ்டமாக இருக்குது, அது தீரணும்னா நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ரெண்டு ரூபா காயின் எடுத்து சாய்பாபா பாதத்தில் வச்சுட்டு நான் வேண்டிட்டு வச் வச்சுருவேன். இந்த மாதிரி இந்த காரியம் எனக்கு முடியணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனம் உருகி அழுது வேண்டுவேன். வேண்டிட்டு வச்சுருவேன். அடுத்த நாளே பார்த்துக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். இது எனக்கு நிறைய நடந்திருக்கு. நான் அது அப்படியே அதிகமாக நான் வச்சுருக்கேன். இது நம்ம மற்றவங்களுக்காகவும் வேண்டும் போது நீங்களே கேட்கலாம், அடுத்து ஃபோன் பண்ணி கேட்கலாம், உங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருக்கான்னு. கண்டிப்பாக அடுத்த நாள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ச சரியாயிடுச்சு, நான் பரவாயில்ல, சரியாகி வெளில வந்துட்டேன், பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. இதை நான் நிறைய வாட்டி நான் மற்றவங்களுக்காக வேண்டி நான் ஃபோனை பண்ணி கேட்டு நான் சந்தோஷப்பட்டிருக்கேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். இது நானாக சாய் நானாக சாய்பாபா கிட்ட வச்சு கண்டுபிடிச்ச ஒரு பரிகாரம். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல ரிசல்ட்டு தெரியும். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா பல்லி வந்து வீட்டில் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட மாதிரி சாய்பாபா ஃபோட்டோவோ சிலையோ நீங்கள் வச்சுருப்பீங்கன்னா அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கும். ஒளிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாயப்பா இருக்காருன்னு நீங்கள் நல்லா நம்பலாம். இதை நான் உணர்வுபூர்வமாக நான் உணர்ந்திருக்கேன். என் வீட்டில் வந்து அப்படியே ஃபோட்டோக்கு பின்னாடியோ சிலைக்கு பின்னாடியோ போய் ஒளியும். அப்போ நான் பார்த்துருக்கேன் சாய்ராம் வந்து வீட்டில் இருக்கார் அப்படின்றது. இன்னொன்று சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அன்னதானம். அன்னதானம் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாய்ராமாவுக்கு. அதனால் மு கூடுமான வரைக்கும் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம் மாதிரி ஒரு இது வந்து வேறு எதுவுமே கிடையாது பரிகாரம். நம்ம நம்ம கர்ம வினைகள் போகணும்னா அன்னதானம் பண்ணால் நம்ம கர்ம கர்ம வினைகள் நிறைய போயிடும். இதை வந்து நீங்கள் நம் ரொம்ப பண்ணுங்கள். அன்னதானம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோவில் வந்து சாய்பாபாவோட ஒரிஜினல் ஃபோட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். நல்லா பார்த்து சாய்பாபாவை வேண்டிக்கோங்க. உங்களுக்காக சாய்பாபாவோட ஒரிஜினல் ஃபோட்டோவை இந்த பதிவில் இணைச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் போய் சேரும். நன்றி, வணக்கம்.